ஹalleluya, praise the Lord. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சரி, ஓகே. இன்றைய தினத்திலே தேவனுடைய வார்த்தை எவ்விதமாய் நம்மோடு இடைப்படுகிறது என்றால், உன்னுடைய சுய பலத்திலே சாராதிருப்பாயாக. ஜெயம் கர்த்தரிடத்திலிருந்து வரும், ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று வேதம் சொல்லுகிறதல்லவா? நாம் நம்ம எந்த சுய பலத்தையும் சாராமல் கர்த்தர் பேரிலே பட்சமாய் இருக்கும்போதுதான் நமக்கு தேவனிடத்திலிருந்து பலன் வரும். ஒரு வேலை தேடுற பய பிள்ளைங்க, நான் இவ்விதமாய் நல்ல அகாடமிக்ஸில் நல்ல மார்க்ஸ் வச்சுருக்கிறேன், நான் இந்த இந்த படிப்பெல்லாம் இந்த வேலைக்கு ஏற்றது போல் நான் படிச்சிருக்கிறேன், அதனால் கட்டாயம் எனக்கு இந்த வேலை கிடச்சிரும், எனக்கு இதில் எக்ஸ்பீரியன்ஸ் கூட இருக்குது என்று சொல்லி அவர்கள் தங்களுடைய சுய பலத்தை சார்ந்து கொண்டு தங்களுடைய படிப்பின் மேல் உறுதியாக இருந்து தங்களுடைய சொந்த எக்ஸ்பீரியன்ஸ் மற்றும் நாலேஜை நம்பினாங்கன்னா அந்த இன்டர்வியூவில் கட்டாயம் அவர்கள் தேரவே மாட்டார்கள். ஏன் என்று நான் சொல்லுகிறேன் என்றால், ஜெயம் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. படிப்பில் நல்ல மார்க்ஸு, அதுக்குரிய நாலேஜ், எக்ஸ்பீரியன்ஸ் இவையெல்லாம் பேசிக், கட்டாயம் அவசியம். ஆனால் அது மாத்திரமே உங்களுக்கு வெற்றியை வாங்கி கொடுத்து விடாது. சிலர் சில தொழிலை போய் எடுத்து செய்வாங்க. அப்போ அந்த தொழில் எடுத்து அவர்கள் செய்யும்போது அதற்குரிய முன் அனுபவம் அவர்களிடத்துல இருக்காது. அவர்களை பார்த்தீங்கன்னா அந்த அதற்குரிய கான்ஃபிடன்ஸ் அவர்களுக்கு இருக்காது. ஆனால் கர்த்தரை அவர்கள் உறுதியாய் பற்றி கொள்வார்கள். அது கர்த்தருடைய சித்தமா என்று சொல்லி அதிலே முதலாவது அதை அறிந்து கொண்டு தங்களிடத்திலே அதற்குரிய அந்த கெப்பாசிட்டி இல்லைன்னா கூட அதிலே கர்த்தர் என்னை நடத்துவார், இது அவ்விதமாய் அவருடைய சித்தமாய் இருக்குதுன்னு சொல்லி அதில் இறங்கி அவர்கள் செய்வார்கள். அப்போது முன்பு இருந்த எல்லார விட கூட, அவர்களோடு காம்படிஷனா இருக்கிற எல்லாரை விட கூட அவர்கள் அதிலே வெற்றி பெறுகிறதை நான் பார்த்திருக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் எதை போய் இப்போது சார்ந்து கொள்ள போகிறீர்கள்? சிலர் சொல்லுவாங்க, எனக்கு நாலு பிள்ளைகள் இருக்கிறாங்க பிரதர், எனக்கு வயசான காலத்துல எந்த பிரச்சனையும் இல்லை, அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சிட்டேன், அவர்களை என்னை பார்த்து கொள்வார்கள் என்று சொல்லி. ஆனால் முதிர் வயது வரும்போது ஒரு ஒரு பிள்ளை ஒரு ஒரு திசையில போயிடும். ஒன்று ஒன்று ஒரு ஒரு பக்கத்துல போய் ஏதாவது ஒரு காரியத்திலே அவர்கள் அகப்பட்டு கொள்வார்கள். அதனால அவர்களுக்கு பெற்றோருக்கு எந்த ஒரு உபகாரமோ உதவியோ செய்ய முடியாது. நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், நம்மளுடைய தனிப்பட்ட காரியமாயிருந்தாலும் சரி, இல்லை தொழில் சார்ந்த காரியமாயிருந்தாலும் சரி, வேலை சார்ந்த படிப்பு சார்ந்த காரியமாயிருந்தாலும் சரி, நாம் எப்போதும் தேவனையே சார்ந்து கொள்வோம். ஜெயமோ கர்த்தரால் வரும், எல்லாம் எனக்கு வேண்டிய உதவிகளும் கர்த்தரிடத்திலிருந்து எபினேசரிடத்திலிருந்து வரும் என்று சொல்லி நாம் கர்த்தரை பற்றி கொள்வோம். நம்மளுடைய சுயபலத்தில் சாராதிருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.